அனைவருக்கும் எனது பணிபான வணக்கம் இன்றைய தினம் ஆவணி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் வியாழக்கிழமை இன்றைய நட்சத்திரம் இரவு ஒன்பது ஐம்பத்தி நாலு வரை மூலம் பின்பு போராடம் இன்றைய நட்சத்திர தின பொது பலன்களை பார்க்கலாங்க அசுமணி மகம் மூலம் இதில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் பரணிபூரம் போராடம் இதில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் உத்திரம் உத்ராடம் இதில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது ரோகிணி அஸ்தம் திருவோணம் இதில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் மிருகசீரிடம் ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் சித்திரை அவிட்டம் இதில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது திருவாதிரை சுவாதி சதயம் இதில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் புனர்பூசம் விசாகம் போரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது பூசம் அனுசம் உத்திரட்டாதி இதில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் ஆயில்யம் கேட்டை ரேவதி இதில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிபாணி என்ற ஜோதிட தலைப்பைப் பாருங்கள் நன்றி வணக்கம் நல்வாழ்த்துக்கள்